மகர ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறந்த பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம் சோ மகர ராசிக்கு காத்து கொண்டு இருக்கிறார்கள் எல்லாமே அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புதிய விடியலை நோக்கி அவங்க பயணம் பண்ண போறாங்க ஏன்னா ஏழரை வருஷம் அவங்க பட்ட கஷ்டங்கள் நிறைய அவங்களுக்கு வந்து சொல்லியிருக்கோம் நம்ம சனி பட்சிலையும் சொல்லியிருக்கோம் ஆண்டு பழங்களையும் சொல்லியிருக்கோம் இது வந்து ரத்தின சுருக்கமாக நம்ம பார்க்கலாம் இவங்களுக்கு வந்து என்னெல்லாம் பலன் ஃபர்ஸ்ட் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கல சனி பகவான் பயிற்சி மார்ச் மாதம் இருபத்தி தேதி நடக்கிறதுனால இவங்களுக்கு விமோச்சன சனியாக இருக்கும் அந்த சனி பகவான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன மாற்றத்தை கொடுக்க போற கடன் பிரச்சனை இல்லையா மகராசிக்கு கடன் தான் மெயினாக எல்லாரும் கேட்குற கேள்வியே சார் நான் கடனில் தான் சார் எல்லாமே மாட்டிக்கிட்டு திக்கு முக்காடுறேன் என்ன பண்றதுன்னு கேட்குறாங்க ஸோ மகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்ல மாற்றத்தை வந்து கொடுப்பார் நல்ல பணம் வருங்க பணம் வந்தாலே உங்களுக்கு கடன் பிரச்சனை முடிஞ்சிடும் ஸோ மார்ச்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பொருளாதார வசதியை வந்து சனி பகவான் தான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க ஸோ அதனால உங்களுக்கு பணம் வரும் பணம் வந்தால் உங்களுக்கு பத்தும் பறந்துவிடும் ஸோ அதுதான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு வெற்றியை வந்து இந்த ஆண்டு கொடுக்கப் கொடுக்க அது அதுக்கு அடுத்ததாக வேலை விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இங்க மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை நோக்கி பயணம் பண்ணுவாங்க வந்து வந்து அவங்களுக்கு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை இருந்துச்சு இல்லையா அது அப்படியே கொஞ்சம் மாறக்கூடும் இப்ப மகர ராசிக்காரங்களுக்கு நிறைய பேர் ஏமாத்திருப்பாங்க ஒரு இடத்துல ஏமாந்துருப்பாங்க தொழில் விஷயமா வர்த்தகம் எல்லா விஷயத்திலையும் வந்து உங்களுக்கு முடங்கி போயிருப்பீங்க உங்களை மனசு ஏங்கும் இல்லையா அப்பா என்னை ஏமாத்திட்டான் சார் அவன் எனக்கு பணமே கொடுக்க மாட்டான் அவ்வளவுதான் போல எனக்கு முடிஞ்சு போச்சு கதையை நினச்சவங்களுக்கு இந்த ஆண்டு வந்து ஆரம்பத்தில் முதல் மூணு மாதம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க அதன் பிறகு அந்த பணம் உங்களுக்கு தேடி வாண்டடாக அவங்களே வந்து கொடுப்பாங்க நான் பண்ணது தப்புப்பா உங்கள் பணத்தை நீயே வச்சுக்கோ நீ எதாச்சும் வந்து நீ என்னை மன்னிக்கிறதை மன்னிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போவாங்க ஸோ மகர ராசிக்காரங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வரக்கூடும் மன அழுத்தம் கடுமையான மன அழுத்தம் இது வந்து மாறக்கூடுங்க பொருளாதாரம் நல்லா இருந்தாலே உங்களுக்கு அடுத்த கட்டத்தை நீங்கள் போயிடுவீங்க ஸோ அதை வந்து மகர ராசிக்காரங்க உணரக்கூடிய காலகட்டமாக இருக்கக்கூடும் அதுக்கு அடுத்ததாக இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த பலன் இப்ப மகர ராசிக்காரங்களுக்கு வேலையில வந்து வேலை இழப்பு வேலையில கடும் நெருக்கடி மன அழுத்தம் இது எல்லாமே அப்படியே மாறக்கூடும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை தொழில வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் முன்னேற்றத்தை சனி பகவான் போற சனி மட்டும் போறாரா அதுக்கு அடுத்து வரக்கூடிய ராகு பயிற்சிகளும் உங்களுக்கு நன்மை தான் தரப்போது இந்த வருஷத்தில் வந்து நாலு கிரக பயிற்சி சொல்லியிருந்தோம் அது எல்லாமே உங்களுக்கு நல்லது பண்ண போற சோ உங்களுக்கு வந்து மகரத்துக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து பொன்னான வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எடுத்துக்கலாம் அதுக்கு இந்த வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் பணியிட மாற்றம் ஸோ உங்களுக்கு வந்து நைட் டியூட்டியே நான் பார்க்குறேன் எனக்கு பகலில் ஷிஃப்டிங் வேணும் கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வேலை மாற்றம் உங்களுக்கு இட மாற்றம் உண்டாகக்கூடும் அரசு வேலை முதல் உங்களுக்கு வந்து அடிப்படை வேலையாட்கள் அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றத்துக்கான நேரமாகவே இந்த மாதம் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடும் இப்போ கடல் கடந்த வெளியூரில் வந்து இருப்பாங்களே வெளிநாட்டில் அவங்க வந்து மனைவி மக்களை வந்து பார்க்கணும் சார் நான் வந்து அஞ்சு வருஷமாக பார்க்கல நான் ஊருக்கே வரல ஃபோன்லேயே பேசிகிட்டு இருக்கேன் எத்தனை நாள் தான் வீடியோ கான்ஃபரன்ஸ் பார்க்குறது நான் நேரில் பார்க்கணும் வரணும்னா உங்களுக்கு இங்கே இங்கே வெளிநாட்டிலேருந்து இந்தியாவுக்கு வர்றதுக்கான சான்சஸ் கிடைக்கும் ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகுந்த ஒரு சிறந்த ஒரு காலகாமல் சிறப்பு பலனில் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடும் கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு ஆண் பெண் இருவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸோ நல்ல ஒரு ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டு அவங்களுடைய லைஃப்பில் சொல்லுவாங்களே எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு ஹாப்பியஸ்ட் மூமெண்ட் வரும் அப்போ இந்த வருஷம் தான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டாகவே இருக்கக்கூடும் மகர ராசிக்காரங்க நிறைய பேர் காதல் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம் ஸோ நிறைய காதலை சொல்லி ஒருதலை காதலா அது போய் தோல்வியில முடிஞ்சு நிறைய மன அழுத்தத்துல இருப்பாங்க ஸோ அவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபைனலா ஒரு முடிவு வருவீங்க அப்படா வீட்டில் சொல்றது மாப்பிள்ள வத்துலோ தொத்தலோ ஸோ எனக்குன்னு ஒரு பொண்ணு வேணும் ஒரு மாப்பிள்ள வேணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவுல வந்துருவீங்க ஸோ மகர ராசிக்காரங்களுக்கு கல்யாண கச்சேரிகள் நிச்சயமாகவே இந்த வருஷம் நடக்கும் ஸோ மார்ச்சுக்கு அப்புறமா உங்களுக்கு நல்ல வரன்கள் வந்து பேசி முடிக்கப்படக்கூடும் அதே டைம்ல காதலித்து வரக்கூடிய நண்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அத்தனை பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த காதலில் வந்து பாத்தீங்கன்னா தோல்வியை மட்டுமே வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக கொடுத்துச்சு இந்த கடந்த ஏழு வருஷமா வந்து பாத்தீங்கன்னா மனசுக்கு பிடிச்ச அந்த வாழ்க்கையை வந்து கொடுக்கல நிறைய வந்து வீண் சச்சரவுகள் வீண் சந்தேகங்கள் இந்த எல்லாமே வந்து காதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து அவகிட்ட பேசுகிற இவகிட்ட பேசுற ஸோ அப்படி அந்த பையன்கிட்ட பேச இந்த மாதிரி நிறைய உங்களுக்குள்ள சண்டைகள்லாம் இருந்துச்சு இல்லையா ஃபோன் எடுத்தா சண்டை ஃபோன் எடுக்கலனா சண்டை இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு இல்லையா மெசேஜை பார்த்துன்னா அதை பண்ணிட்டேன் இத பண்ணிட்டேன் அப்படி அவ்வளோ பிரச்சனைக்கு நடுவே உங்களுடைய காதலை கடந்து வந்துட்டீங்க ஸோ அது ஃபைனலாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை கொடுக்க போகுது அந்த வெற்றியை தான் மூணாம் இடத்துல சனி பவன் போகக்குள்ள காதலில் வெற்றிகள் உண்டாக கூட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச்லேருந்துங்க அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த குழந்தை பாக்கியம் இல்லாம ரொம்ப தவிச்சாங்க அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய மாற்றமே வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்கான நேரமாக இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸோ சோ யாரெல்லாம் முன்னாடி இந்த மருத்துவமனைக்கு சென்று அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டில் இருந்தாங்களோ அவங்களுக்கு ஸ்பெஷல் அந்த வருஷமாக இருக்கும் குழந்தை நிச்சயம் உண்டாகக்கூடும் கூடும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சி இந்த வருஷத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் எல்லாத்துலேயுமே எல்லா வேலையும் செய்யக்கூடியவங்களுக்கு அத்தனை பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி நல்லா இருப்பாங்க இதில் உள்ள நட்சத்திரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரமும் உங்களுக்கு என்ன திசை போகுது அந்த திசைக்கேற்ற மாதிரி இந்த ஆண்டு பள்ளியும் கம்பேர் பண்ணிக்கோங்க அது எழுபது சதவீதம் இது முப்பது சதவீதம் ரெண்டு பேர்த்தையும் கம்பேர் பண்ணி தான் உங்களுக்கு ஹண்ட்ரட் வந்து ஒரு எஃபெக்ட் வந்து கிடைக்கும் அப்படின்றத நான் தெளிவாக நம்ம எடுத்துக்கிட்டோம் ஸோ மகரம் இந்த வருஷம் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வரக்கூடும் ஸோ உங்களை யாரெல்லாம் அவமானப்படுத்துனாங்களோ அவங்களுக்கு அவங்க முன்னாடி நீங்கள் நல்லா வாழ்ந்து காட்டுவீங்க இந்த வருஷம் நம்ம எடுக்கக்கூடிய ஸ்கோரே வந்து பாத்தீங்கன்னா நூறு மதிப்பெண்க ஸோ இவங்களுக்கு ஹண்ட்ரட் பெர்சன்ட் வந்து மகரம் தான் ஃபர்ஸ்டில் வராங்க ஸோ இவங்களாம் வந்து ஹாப்பியாக இருக்கக்கூடிய நேரமாக இருக்கும் ஸோ இவங்களுக்கு வழிபாடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்போதுமே சாமி ஐயப்பனை வந்து வழிபாடு பண்ணுங்கள் ஐயனாரை வழிபாடு பண்ணுங்கள் ஏன்னா மகரத்தில் வந்து சனி பகவான் ஆதிக்கம் இருக்கிறதுனால இஷ்ட தெய்வம் குலதெய்வம் ஐயனார் ஐயப்பன் இவங்களாம் துணைக்கு வருவாங்க கருப்பு சாமி ஸோ மகரம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை நன்றாகவே இருப்பீர்கள் எல்லா மலையிலும் எல்லாத்தையும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெற்றி பெற வாழ்த்துக்கள் நன்றி